ஆ வணக்கம். இது வந்து துவரம் பருப்பு மற்றும் துவரம் பயிறு வந்து தரம் பிரிக்கிற பதிவு. மூணு மூணு பதிவாக வந்து மூணு மூணு பிரிவாக வந்து பிரிச்சிருக்கோம். எப்படி பிரிச்சிருக்கோம்னா, மொதல் துவரம் பருப்பை ஊற்றி சொல்லிடுவோம். துவரம் பருப்பு வந்து நம்ம கல்லில் உடைக்கும்போது அதில் வந்து துவரம் பருப்பு நல்ல பருப்பாகவும் குருணை பருப்பாகவும் இரண்டு வகைகளாக வந்து பிரியும். அந்த நல்ல பருப்புலேருந்தும் தரம் வந்து நம்ம இரண்டு பாகங்களாக வந்து பிரி பிரிச்சிருப்போம். அதாவது முழு பருப்பு, அரைப்பருப்பு அப்படின்னு பிரிச்சிருப்போம். அதுபோக குருணை பருப்பு அது தனியாக வச்சுருப்போம். அந்த முழு பருப்பை வந்து கையில் புடச்சி அதுக்கடுத்து க்ளீன் பண்ணுவோம். அதுக்கடுத்து துவரம் பருப்பு பயிறு வகை பருப்பை வந்து சாரி பயிறு வந்து எப்படி தரம் பிரிக்கிறோம்னா, மிஷினில் அடிக்கும்போதும் தரம் பிரிச்சிருப்போம். அதுபோக மிஷினில் இரண்டு பாகங்களாக வந்து பிரிக்கும். அதாவது வெயிட் அதிகமாக இருக்கிறதும் எடை கம்மியாக இருக்கிற பருப்பும் அப்படி பிரிக்கலாம். அதுபோக மரங்களுக்கு இடையே வந்து நம்ம மிஸ் இது பண்ணி துவரம் பருப்பு வந்து கையில் தான் அறுவடை பண்ணியிருந்தோம். அதை வந்து தரம் பிரிக்கும்போது எப்படி பண்ணோம்னா, நம்ம ரோட்டில் போட்டு களத்தில் போட்டு டிராக்டரை வச்சு ஏற்றி அதை வந்து நன்றாக வெயிலில் இது சாரி நல்லா வெயிலில் காஞ்ச பிறகு துவரங்குச்சி வந்து அதில் வந்து தரம் பிரித்தது வந்து மூன்று பாகங்களை வந்து பிரிச்சிருப்போம். கையில் புடைச்சது வேறு இருக்குது. இப்படி தரம் பிரித்து பிரித்து தான் நம்ம துவரம் பருப்பு வந்து கொடுக்குறோம். இது எல்லாமே முளை கட்டியது. முளை கட்டியது எப்படி பண்ணியிருக்கோம்னா, நம்ம ஏரியாவில் பண்டைய கால, அதாவது எனக்கு தெரிஞ்சு என்னுடைய பாட்டி முறை பாட்டியை முதற்கொண்டு இந்த மாதிரி முளை கட்டியதை, அதாவது முதல் நாள்லேயே தண்ணீரை ஊற போட்டு அதை சுமார் ஆறு மணி நேரம் மினிமம் ஆறு மணி நேரம் பயிர் வந்து தண்ணீரில் ஊறணும். அதுக்கடுத்து இரவு ஃபுல்லாகவே வடிகட்டி எடுத்து வச்சுருந்து அதுக்கடுத்து தான் அதை வந்து வெயிலில் உலர்த்தணும். மினிமம் இரண்டு நாள்லேருந்து மூன்று நாள் வந்து வெயிலில் உலர்த்தி அதை உடைச்சி, அதுவும் தண்ணியில் ஊறப்படும்போது மழை தண்ணியிலையோ